சட்டசபை குழு தலைவராக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட edapadi palanisamy க்கு ஆளுநர் அலுவலகத்தில் இருந்து எந்த உத்தரவும் வரவில்லை. எம்எல்ஏக்கள் தொகுதிக்குள் செல்லும் வரையில் ஆளுநர் எந்த உத்தரவும் பிறப்பிக்க வாய்ப்பில்லை. அதற்கு வழி ஏற்படுத்திக் கொடுக்கும் வகையிலேயே edapadi palanisamy மீது ஆள்கடத்தல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்கின்றனர் ஆளுநர் மாளிகை வட்டாரத்தில். சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பை அடுத்து பெங்களூருவுக்கு பயணப்பட இருக்கிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளரான sasikala. புதிய துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் TTV Dinakaran. இதை எதிர்த்து அமைப்பு செயலாளர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் கருப்பசாமி பாண்டியன். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் கட்சியிலிருந்தே நீக்கப்பட்ட தினகரனுக்கு மீண்டும் பதவியை வழங்கியதில் நிர்வாகிகள் பலருக்கு விருப்பமில்லை. எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள் பலரும் பன்னீர்செல்வம் ஆதரவு மனநிலையில் உள்ளனர். அவர்களை ஓ பி எஸ் பக்கம் முழுமையாக கொண்டு வருவதற்கான வேலைகளும் வேகமெடுத்து வருகின்றன என விவரித்த பன்னீர்செல்வம் அணியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி ஒருவர் மேலும் கூறியதாவது: கூவத்தூர் கோல்டன் ரெசார்ட்டில் தங்கியுள்ள எம்எல்ஏக்கள் அனைவரும் அமைச்சர் விஜயபாஸ்கரின் கட்டுப்பாட்டில் உள்ளனர். அவரால் கொண்டு வரப்பட்ட குண்டர்கள்தான் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். இவர்களை தாண்டி வெளியே செல்வது என்பது சாத்தியமில்லாதது. edapadi யை ஆளுநர் அழைப்பார் என நம்பிய sasikala உறவினர்களும் ஏமாந்துவிட்டனர். எம்எல்ஏக்களின் நிலை குறித்துதான் edapadi யிடம் விசாரித்தார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். நேற்று ஆளுநரிடம் மனு கொடுத்தபோது எந்த வாக்குறுதியும் அவருக்கு வழங்கப்படவில்லை. சில நிமிடங்களில் சந்திப்பு முடிந்துவிட்டது. ஆளுநரின் நடவடிக்கைகளையும் அதிர்ச்சியோடு கவனித்தார் பழனிசாமி. நம்மை அழைப்பதற்கு வாய்ப்பு குறைவுதான் என தெரிந்த பிறகே ரிசார்ட்டில் ஐந்து நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. நாம் வெற்றி பெறாவிட்டாலும் பரவாயில்லை, நமக்கு துரோகம் செய்த பன்னீர்செல்வம் ஜெயித்துவிடக் கூடாது என கோபத்தை காட்டியிருக்கிறார் sasikala. அவர்கள் பக்கம் நூத்தி பத்தொன்பது எம்எல்ஏக்கள் வரையில் ஆதரவு மனநிலையில் உள்ளனர் என சொல்கின்றனர். அவர்களில் எண்பது சதவீதம் பேர் ஓ பி எஸ் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகளே அதிகம். அதற்கான வாய்ப்பை உருவாக்கும் விதமாகவே எம் எல் ஏ சரவணன் கொடுத்த ஆள்கடத்தல் புகாரின் அடிப்படையில் sasikala மற்றும் edapadi மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக பன்னீர்செல்வத்திற்கு வாய்ப்பு வழங்கும் முடிவில் இருக்கிறார் ஆளுநர். ஆட்சி பறிபோய்விடக் கூடாது என்ற எண்ணத்தில் எம்எல்ஏக்களும் பன்னீர்செல்வத்தை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஓ பி எஸ் தோற்றுவிட்டால் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்ற ஆட்சி கலைப்பு அஸ்திரத்தை ஆளுநர் பயன்படுத்துவார். edapadi யை அழைக்கும் முடிவில் ஆளுநர் இருந்திருந்தால் இப்படி ஒரு வழக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. எம்எல்ஏக்கள் அனைவரும் தொகுதிக்கு செல்லும் வரையில் ஆளுநர் முடிவெடுக்க வாய்ப்பில்லை என்றார் உறுதியாக. பன்னீர்செல்வத்தின் கரங்களை வலுப்படுத்துவதுதான் பாஜகவின் முக்கிய பணியாக இருக்கிறது. அதையொட்டியே அனைத்து பணிகளும் வேகமெடுத்து வருகின்றன. ஆட்சி கலைத்தால் ஏற்படும் சாதக பாதகங்கள் குறித்து விரிவாக ஆலோசித்து வருகின்றனர் பாஜக நிர்வாகிகள். பன்னீர்செல்வம் தோற்றுவிட்டாலும் தேர்தல் வரும்போது ஜெயலலிதா மரணம் தொடர்பான மர்மத்தை முன்வைத்தே வெற்றி பெற்றுவிடலாம், அனுதாபாலை வெற்றியை கொடுக்கும் எனவும் பேசி வருகின்றனர். எந்த பிரச்சனை வந்தாலும் sasikala ஆதரவு மனநிலையில் முப்பது எம்எல்ஏக்கள் வரையில் இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் பன்னீர்செல்வம் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. கடைசி நிமிடம் வரையில் எம்எல்ஏக்களை வளைப்பது முக்கிய அசைன்மெண்டாக இருக்கிறது. அப்படி நடக்காத பட்சத்தில் ஆட்சி கலைப்பை தவிர்க்க முடியாது.
edapadi palanisamy முதல்வராவது எந்த காலத்திலும் நடக்காத ஒன்று என்கின்றனர் பாஜக வட்டாரத்தில். முதல்வர் பன்னீர்செல்வம் அல்லது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என இரண்டில் ஒரு விரலை தொடும் ஆட்டத்தை கனகச்சிதமாக நடத்தி கொண்டிருக்கிறது மத்திய அரசு. மாநில சுயாட்சி முழக்கங்கள் எங்கே போனது என ஜனநாயக குரல் எழுப்புகின்றவர்களின் எண்ணிக்கையும் வெகு சொற்பமாகவே இருக்கிறது. அகில இந்திய அளவில் எந்த ஆதரவும் இல்லாமல் தவிக்கப்பட்டிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் sasikala. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.